தாயே தமிழே, செந்தமிழே எங்கும் அழகு என்பேனா? கிராமியக் கலையில் இருக்கும் ஓர் அதிசயம் ஒயில் கும்மி என்பேனா? குயிலின் கூவலும் மயிலின் ஆடலும் சேர்ந்த நம் கலைஞர்களின் அசைவை என்பேனா? என்னை எழுதவும் பாடவும் செய்து வழிநடத்தும் என் ஆசான் எனக்குக் காட்டிய எம்பெருமானின் பாடலை என்றும் எழுதும் என் பேனா.
செய்தார் தன்னே நானே நன்னா நானே நன்னா ஓ நான் நானே நானே நன்னா நானே நன்னா. செய்தார் காத்தருள வேண்டும் என்று கந்தன் புகழ் பாடு, உன் கால் சலங்கை தாளமிடும் காவடி கொண்டாடு. செய்தார் தன்னே நானே நன்னா நானே நன்னா ஓ நான் நானே நானே நன்னா நானே நன்னா.